ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன் பெயரை சொல்லி எத்தனை முறை உன் அப்பா நான் கூப்பிடுவது? நீ கேட்டதைத்தான் உன் அப்பா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். அதை உன்னுடைய கரங்களில் ஒப்படைக்கப் போகின்றேன். இன்று ஆரம்பிக்கப் போகும் இம்மாற்றம் உன் எதிர்காலத்தை ஒளிர செய்ய போகின்ற ஒரு திருப்பமாக இருக்கும். நீ வெகு நாட்களாக சிக்கி தவித்த பிரச்சனைக்கு தீர்வை அளித்து விட்டேன். உன்னை துன்புறுத்தியவர்கள் இனி உன் வாழ்க்கையின் எல்லைக்குள் வராதபடி நான் உன்னை பத்திரமாக பாதுகாப்பாக பார்த்து கொள்ளப் போகின்றேன். ஒரு முறை மனமாற ஓம் சரவண பவ என்று சொல் தங்கமே. அந்த நாமம் உன் உள்ளத்தை இலகுவாக்கும், உன் துன்பத்தை ஒளியாய் மாற்றும். இனி உன் நாட்கள் அமைதியுடன் என் அருளின் ஒளியுடன் பிரகாசிக்கும். என் ஆலயத்தில் நேற்று வந்து தீபத்தை ஏற்றிய அந்த தருணமே உன் இதயத்தில் இருந்த அனைத்து வேண்டுதல்களும் அந்த ஒளியில் கரைந்து எனது திருவருளில் கலந்தன. அந்த தீபத்தின் ஒளி உன் பாதையை சூழ்ந்திருந்த இருளை அகற்றி உன் வாழ்க்கையில் புதிய ஒளிமையும் வலிமையையும் பூரிக்க செய்தது. நீ ஏற்றிய அந்த தீபம் உன் பிரார்த்தனையை நேராக எனது சன்னதியிலேயே கொண்டு வந்தது. நான் அந்த தீபத்தின் முன் உனக்கான பதிலை வழங்கிவிட்டேன் தங்கமே. இனி உன் நாட்கள் அமைதியுடன் நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இன்பமாக நிறைந்திருக்கும். உன் விருப்பங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நிச்சயமாக நிறைவேறும். அதற்காகத்தான் உன் பெயரை கூப்பிட்டே இருந்தேன். உன் பிரச்சனைகள் எப்பொழுது தீரும்? ஏன் இன்னும் அப்பா எனக்காக மனம் இறங்கவில்லை என்று உன் இதயத்தில் நீ வலியுடன் என்னை அழைத்தாய். எனக்கு தெரியாமல் இல்லை தங்கமே, அத்தனையும் எனக்கு தெரியும். ஆனாலும் உன் வாழ்க்கையை சூழ்ந்திருக்கும் கர்ம வினைகள் தான் உனக்கான நன்மை வந்து சேராமல் தடுத்து நிற்கின்றன. அதனால்தான் நான் உனக்கு தாங்கும் மன வலிமையையும் பொறுமையையும் இத்தனை நாட்களாக கொடுத்து வந்து கொண்டிருந்தேன். இப்பொழுது அந்த கர்மத்தின் பிடி கரைந்து கொண்டிருக்கின்றது. பொறுத்து நின்றாய் அல்லவா தங்கமே, அதற்கான பரிசு உனக்கு வேண்டும் அல்லவா? உன் கண்ணீரின் விலை நான் அறிவேன். நீ நம்பிக்கையோடு எனது திருவடியை பத்திரமாக பிடித்துக்கொள். உனக்கான புது வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகின்றது. முருகன் அருளால் உனக்கு அத்தனையும் நன்மையே நடக்கப் போகின்றது. என் அருளின் ஒளி உனது உள்ளத்தில் ஒரு சில நிகழ்வுகளின் வழியாக சிந்தனையின் ஆழத்தில் உனக்கு வந்து சேரும். விழிப்புணர்வோடு இரு தங்கமே. அப்பொழுதுதான் என் செய்திகளை நீ உணர முடியும். எந்த காரியம் செய்ய வேண்டும், எந்த காரியம் தவிர்க்க வேண்டும், எவ்வாறு உன்னை காத்து கொண்டு முன்னேற்றத்தின் பாதையில் நடக்க வேண்டும் என்பதை நான் உனக்கு தெரிவிப்பேன். உன் மனதில் என் நாமம் ஒலிக்கட்டும்.
என் நாமம் உன் உச்சரித்தவுடன் உனது விழிப்புணர்வு திறக்கும். நான் உன்னை காப்பாற்றவும் உயர்த்தவும் உன்னை நல்வழியில் அழைத்து செல்லவும் உன்னோடு இருப்பவன் நான் தான். நம்பிக்கையோடு இரு. அதற்காகத்தான் உன்னை அழைத்தேன். இனி உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.